உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார் அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் அனுகிரகம் செய்யக்கூடிய அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கானாலும் சரி தான் அடுத்தால மூணு மணிக்கானாலும் சரி தான் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார் இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான் காலப்புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் இதுவும் ஒரு சிறப்பான விஷயம் பொதுவாகவே மேஷராசி விஜகராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம் அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார் அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாடு வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும் அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி பெர்சன்ட்டு நன்மைகள் நடைபெறும் ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார் மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்துல ராகு பகவான் கன்னியிலே கேது பகவான் கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாசம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார் அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள அதே போல் செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார் ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும் அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம் அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே ரிஷபராசி என்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக அமைகிறது ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பனிரெண்டாம் அதிபதி ஏழு பன்னெண்டுக்குடைய செவ்வாய் பகவான் அதிலும் குறிப்பாக முழு அசுபராக ரிஷப லக்னமானாலும் சரிதான் ரிஷப ராசியானாலும் சரிதான் ஏழு பன்னெண்டுக்குடைய அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்யஸ்தானத்துல உச்சம் பெறுகிறார் இது ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு நன்மை அதே சமயத்துல ஐம்பது சதவிகிதம் மிகுந்த கவனம் தேவை பாக்யாதிபதி சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஒன்பதுக்குடியவன் பத்திலே அமைந்திருக்கிறார் அப்போ ரிஷபராசி நேயர்களே யாருடைய அந்த பிறப்பு ஜாதகத்தில் எல்லாம் அந்த பிதர்கர்மா அந்த பிதர்கர்மாலாம் இப்போ வந்து ஆக்டிவேட் ஆகும் தேவையில்லாத வெளி பிரச்சனைகள் எல்லாம் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் இதுவரை நல்லா தான் சாமி போயிட்டுருக்கு ஒன்றும் குறையே இல்லை பாசிட்டிவாக போயிட்டுருக்கு எல்லாம் திடீர்னு பாருங்கள் இப்போ இந்த மாதம் ஒரு பத்து நாளாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படில்லாம் லைஃப் டைம் நல்லா போயிட்டே இருந்தது சாமி நான் திடீர்னு ஒரு இருபது வருஷமாக ஒரு கம்பலாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒரு கம்பல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இந்த அளவுக்கு ஃப்ரீயாக போயிட்டு வந்து இப்போ திடீர்னு அது வந்து பிரச்சினையாயிருக்கு அந்த மாதிரி நீண்ட நெடுங்காலமாக தொடர்ந்து வரக்கூடிய தொடர்புகள் எல்லாம் கூட இங்கே விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசினியர்கள் குறிப்பாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அங்கே ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார்கள் பத்தில் இருக்கக்கூடிய சனி பன்னெண்டு இருக்கக்கூடிய குருவை பார்க்குறாரு ஒன்பதில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறார் அப்ப என்ன நடைபெறும் என்று சொன்னால் ரிஷபராசி நேர்களே ஒரு சில ரிஷபராசி என்பர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும் சுபத்துவமான விரயங்கள் ஏற்படும் ஒரு வீடு கொடுத்தனும் போறது வீடு கிரக பிரவேசம் பண்றது அல்லதுனா புதுசா ஒரு வீடு வாங்குறது ரொம்ப நாள் நீண்ட நாள் கனவுசாமி எனக்கு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு அப்ப என்னால வீடு வாங்க முடியுமா நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் எனக்கு சரியாக வீடு அமையலை அப்போ அந்த மாதிரி வீடு அமையும் அது ஃப்ளாட்ஸாக இருக்கலாம் அல்லது இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கலாம் அல்லது எம்டி லேண்டாக இருக்கலாம் வீடு நானே கட்டுற சாமி எனக்கு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு எனக்கு ஆசை அதனால் நான் வந்து இடம் வாங்கணும்னு அமையுமா சாமி ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு இடமே அமையலை அந்த மாதிரி உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேர்கழி அப்போ இதெல்லாம் வந்து சுப விரயங்கள் கிரக பிரவேசம் பண்ணுறது இடம் வாங்குறது பில்டிங் கட்டுறது அல்லது அதுக்கான வந்து ஒரு லோன் போடுறது லோன் போட்டு அப்ளை பண்ணி அதுக்கான செலவுகள் செய்வது அது வீண் செலவு கிடையாது சுப செலவு அல்லது பசங்களுக்கு திருமணம் செய்வது பசங்களை படிக்க வைக்கிறது படிக்க படிப்புக்கான செலவுகள் கல்விக்கான கட்டணங்கள் இது எல்லாமே சுப விரயமாக அமைந்துவிடும் நன்மை இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு வந்து நமக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும் மகிழ்ச்சி அப்போ நீங்கள் எந்த இடத்துல கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடன் அடைக்கிறதுக்காக பெரிய கடன் வாங்குவது அதுதான் அசுபமான விரயம் வீண் விரயம் உங்கள் பணத்தை கொண்டு போய் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போடுறது நம்பி ஒத்துட்ட போய் கொடுக்கறது நிறைய அதிகமான வட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இடத்துல போய்ட்டு உங்கள் ஃப்ரீயாக அமௌண்ட்டை கொடுத்துட்டு மாட்டி நிற்கிறது ஏமாந்து நிற்கிறது அதாவது முதலீடு செய்துட்டு அந்த இடத்துல டெவலப் ஆகாமல் இருக்கிறது அதாவது உதவி செஞ்சுட்டு மாட்டிக்கிறது இந்த மாதிரி வீண் விரயங்களிலே ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ரிஷபராசின் ஏர்களே அவள் நீங்கள் இத்தனை நாளாக பார்த்து பார்த்து சேர்த்து வச்சிருந்த ஒரு ஒரு ரூபாயுமே கூட வீண் வரையங்கள் ஆவதை தவிர்க்க வேண்டும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் அமையுமேனால ஒரு ஒரு ஃபோன் போட்டு யாராவது ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க சார் நம்ம இதை பண்ணலாமா இதை செய்யலாமா இதை கொடுக்கலாமா அல்லது நான் ஒரு பிஸ்னஸ் போகிறேன் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணலாமா இப்போ எனக்கு பக்கத்துலேயே ஒரு கடை வருது சாமி நான் அதை எடுத்துடலான் இருக்கேன் ஒரு ஃபோன் போட்டு ஒரு அட்வைஸ் கேட்டு அதன் பிறகு அதை செய்வது நல்லது நான் பிஸ்னஸ் தான் டெவலப் பண்ணுறேன் நான் வந்து தொழிலை தான் அபிவிருத்தி பண்ணுறேன் பக்கத்துலேயே ஒரு கடை வருது சமையல் விட்டால் கிடைக்காது நான் உடனே ஒரு இருபது லட்சரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க உடனே கட்டிட்டேன் இப்போ செய்யலாமான்னு கேட்டு செய்கிறது சிறப்பு அதே போல் அந்த அந்த இடத்துல நான் வந்து ஒரு மிஷினரி வாங்குகிறேன் இல்லைன்னா வந்து ப்ராடக்ட்டை வாங்கி போடுறேன் எதுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன் ஸோ டெவலப்மெண்ட்டாக இருந்தாலுமே கூட இப்போது டெவலப்மெண்ட்டுக்கான காலம் வருதா ஏன்னா அந்த வீண் வரையங்களாக அமைஞ்சிடக்கூடாது கவனம் தேவை அப்போ சுப விரயங்கள் தானாக நடக்கும் வீண் விரயங்களை பொறுத்தவரையிலே ரிஷபராசினியர்களே ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் இது கடன் பெறுவதற்கான காலம் ரொம்ப முக்கியமே அதுதான் ஏன்னா இது எப்போ இந்த சனி பகவான் போய் குருவை டச் பண்ணுற குரு வந்து பணக்காரங்க செல்வத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் அந்த குரு பகவான் அப்போ நீங்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பராசி நேயர்களே கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் கடன் பிரச்சனையாக இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள்ல மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் புதுசாக ஒரு கடன் வாங்கப்படல ஆல்ரெடி கடன் வாங்கிட்டீங்க அது வட்டி கட்ட முடியல இன்ட்ரெஸ்ட் கட்ட ரொம்ப நெருக்கிறாங்க அப்ப அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு அப்போ அதற்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு ஏன்னா இந்த கடன் பிரச்சனை சாதாரணமாக நினைக்காதீங்க அதுவும் நான் ரிஷபராசி என்பருடைய நிலைமை என்ன என்பது எனக்கு தெரியும் எவ்வளோ பெரிய புத்திசாலிகள் கூட ரொம்ப டேலண்டான பர்சனாக இருப்பாங்க எல்லாரையும் மிரட்டிட்டு வந்துடுவாங்க இவங்களை பார்த்தா பத்து பேர் பயப்படுவாங்க ஆனா இவன் போய் ஊத்துட்டு ஏமாவிட்டு வந்திருப்பாங்க ஒரு பெரிய குடும்பமா இருக்கும் ரொம்ப ரகசியமா இருக்கும் எத்தனையோ நம்மளுடைய அன்பர்கள் என்னுடைய கிளைண்ட்ஸ் நம்ம ரிஷபராசில பார்க்குறோம் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க பாக்குறதுக்கு படாடபமா இருப்பாங்க பெரிய குடும்பமா இருக்கும் ஒரு பாரம்பரியமான குடும்பமா இருக்கும் ஒரு பெரிய தொழில் நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்களோ அல்லது பாரம்பரியமா அந்த பிசினஸ் செஞ்சுட்டு வர இருபது ஒரு ஐம்பது வருஷமா எழுபது வருஷமா அந்த பிசினஸ் செஞ்சுக்கிட்டு வருவாங்க அவர்கள் கூட ரொம்ப எளிமையாக ஏமாந்துருப்பாங்க கடன் பிரச்சனையில் ஒன்று கடன் கொடுத்து மாட்டிருப்பாங்கல்ல வாங்கி மாட்டிருப்பாங்க அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குங்க சாமி எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வேணும்வாங்க அப்போ இந்த மாதிரி எல்லாம் ரிஷபராசி என்பர்களே உங்களுடைய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும் அப்போ நீங்கள் சாதாரண நிலையில் இருந்தாலும் சரிதான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரிதான் பெரிய மேனாக இருந்தாலும் சரிதான் கடன் பிரச்சனைகள் கடன் விஷயங்களாக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படி ரொம்ப கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது கவலையப்படாதீங்க ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் ஆலய வழிபாடுகள் தெரிந்து அதை செய்வீர்களேயானால் நிச்சயம் நீங்களும் வெற்றி பெற முடியும் ரிஷபராசி நேயர்களே அதே தான் வேலை வாய்ப்புகள் இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி அன்பர்களே இது உங்களுக்கான மாதம் நிச்சயமாக ரொம்ப நாளாக வேலைக்கு போகாதவங்க கூட இந்த மாதம் வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என் பையன் ரொம்ப நாள் அது சமை வேலைக்கே போக மாட்டான் இருபது வயசு ஆகுது இருபத்தோரு ஆகுது இல்லை முப்பது ஆகுது நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்த சமை இப்போ உக்காண்டிருக்கா வீட்டில் அல்லது நடுவில் வேலை போயிடுச்சு திரும்பவும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க சாமி ஆனால் வேலை கிடைக்கல அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே இது வேலை கிடைக்கக்கூடிய மாதம் அரசு அதிகாரிகள் ஆனாலும் சரி தான் அரசாங்க உத்தியோகம் ஆனாலும் சரிதான் அல்லது தனியார் வேலை பிரைவேட் ஜாப் கம்பெனி ஜாப் பிரைவேட் ஜாப் ஆனாலும் சரி தான் நல்ல ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கீங்க ஏதோ ஒரு கடுமையான சூழ்நிலை வேலை போயிடுச்சு அதே ரேங்க்கில் திரும்ப எனக்கு வேலை கிடைக்குமா அல்லது ஒரு நல்ல ரேங்க்கெலாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க இருக்கீங்க ஏதாவது ஒரு காம்படிஷன்ஸ் இருக்குது வேலையில் ஒரு போட்டி பொறாமைகள் இருக்குது ஒன்றும் கவலையே படாதீங்க அதுக்கு உரிய பரிகாரங்கள் பூஜைகள் உண்டு அதே போல் ஒரு ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க அந்த ப்ரமோஷன்ஸ்லாம் ஈஸியாக வாங்க முடியும் அப்போது உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையிலே அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் சரி தான் பிரைவேட் ஜாப் ஆனாலும் சரிதான் இந்த பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்கு கை கொடுக்கக்கூடிய வகையிலே அமைகிறது அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும் திருமண யோகங்கள் குருமங்கல யோகம் உண்டாகிறது ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் திருமண யோகத்துக்கு மட்டும் நாம் அதை பார்க்கணும் அப்ப திருமண யோகங்கள் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள் திருமண யோகங்கள் கூடும் நீண்ட நாட்களாக பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட திருமண யோகங்கள் மங்கள நான் பூட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் குழந்தை பாக்கியம் இந்த குழந்தைக்கு ரெண்டு விஷயம் பார்க்கணும் எல்லாரும் குருவை பார்க்குறாங்க அப்படின்னா ராகுவை பார்க்குறாங்க மெயினாக யாரை பார்க்கணும்னா செவ்வாய் செவ்வாய் தான் வீரியம் வேகம் பவர் எனர்ஜி அப்போ குழந்தை பாகியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் செவ்வாய் அவரு அந்த வீரியம் குறைஞ்சு போச்சுன்னா அப்புறம் எப்படி குழந்தை அங்கே உருவாகும் அப்போ வீரியம் தேவைன்னா செவ்வாய் தான் ரொம்ப முக்கியம் அந்த செவ்வாய் பலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான தருணம் அதனால ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு ஒன்பதில் செவ்வாய் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும் நீண்ட நாட்களாகும் இல்லை சாமி நிறைய ட்ரை பண்ணிட்டோம் ரெண்டு மூணு வாட்டி நிச்சயமாக அதுக்கான ஆலய வழிபாடுகளை தெரிந்து செய்வீர்களே ஆனால் குழந்தை பாக்கியம் கைகூடும் சோ எப்படி பார்த்தாலும் ரிஷபராசி என்பர்களே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு உங்களுடைய கேள்விகளோடு வாருங்கள் நாம் பார்த்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக்கொண்டு கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்